ஓம் சாந்தி. பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் மிகப்பெரிய பாக்கியவான் ஆத்மாக்களாவோம். ஏனென்றால் பகவானிடமிருந்து நமக்கு ஈஸ்வரிய புத்தி கிடைத்திருக்கின்றது. நாம் அனைவருக்கும் தெரியும், இந்த உலகத்தில் மிகப்பெரிய மகத்துவம் புத்திக்குத்தான் இருக்கின்றது. மனதின் சக்தி மிகப்பெரிய சக்தியாகும். இருந்தாலும் மனதை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது புத்தியினுடைய வேலையாகும். நமக்கு பகவானிடமிருந்து ஞானத்தின் மூலமாக தெய்வீக புத்தி, ஈஸ்வரிய புத்தி கிடைத்திருக்கின்றது. சிரேஷ்டமான ஞானத்தின் மூலமாக விலை மதிப்பு வாய்ந்த ரத்தினங்கள் நமக்கு தினம்தோறும் பாபா கொடுத்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய புத்தியில் பாபா ஞான ரத்தினங்களை பதிய வைக்கின்றார். புத்தி தெளிவாகவும் தூய்மையாகவும் மாறிவிட்டது. சூட்சுமமான எனர்ஜி நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாக நம்முடைய புத்தி சக்திசாலியாகவும் தெய்வீகத்தன்மை உள்ளதாகவும் மாறிவிட்டது. என்னிடம் ஈஸ்வரிய புத்தி இருக்கின்றது என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தெய்வீக புத்தி நமக்கு கிடைத்திருக்கின்றது. நம்மிடம் தெய்வீக புத்தி இருக்கின்றது. கலியுக மனிதர்களைப் போன்ற புத்தி நம்மிடம் இல்லை. பலவித ரூபத்தில் புத்திகள் இருக்கின்றன. ஒருவருடைய புத்தி ஷார்ப்பாக இருக்கும். படிப்பதில் மிகவும் புத்திசாலியாக இருப்பார்கள். அவர் அனைத்தையும் புரிந்து கொள்வார் என்பது சாத்தியமல்ல. சிலருடைய புத்தி சூட்சுமமாக இருக்கும். சிலருடைய புத்தி மிகவும் கடினமாக இருக்கும். அதாவது எதையும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். சிலருடைய புத்தி பவித்திரமாக இருக்கும். சிலருடைய புத்தி தூய்மையாக இருக்கும். சிலருடைய புத்தி அமைதியாகவும் சுத்தமாகவும் இருக்கும். சிலருடைய புத்தி திவ்யமாகவும் இருக்கும். அனைத்தையும் விட சிறந்த புத்தி ஈஸ்வரிய புத்தியாகும். அந்த புத்தியை பாபா நமக்கு கொடுத்து விட்டார். நம்முடைய புத்தி தெய்வீக புத்தியாகவும் இருக்கின்றது. நம்மை நாம் சோதிக்க வேண்டும். நம்முடைய புத்தி தெய்வீகத்தன்மை உள்ளதாக இருக்கின்றதா? மற்றவர் மீது தவறான பார்வை, தவறான சிந்தனைகள் இருக்கின்றதா? இதனுடைய அம்சம் இருந்தாலும் ஈஸ்வரிய புத்தி என்று கூறப்பட மாட்டாது. ஈஸ்வரிய புத்தி என்றால் அந்த புத்தியில் ஞான ரத்தினங்கள் சதா விளையாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஞான சிந்தனைகள் உருவாகி கொண்டே இருக்க வேண்டும். ஞானத்தில் மூழ்கி இருக்க வேண்டும். யாருடைய புத்தியில் ஞானத்தின் பிரகாசம் முழுமையாக நிரம்பி இருக்கின்றதோ அது ஈஸ்வரிய புத்தியாகும். அஞ்ஞானத்தின் அம்சம் கூட இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட புத்தி மனதை சகஜமாக ஒரு நொடியில் கொண்டு வந்துவிடும். மனதிற்கு நல்வழியை காண்பிக்க முடியும்.
உங்களுடைய மனதை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியவில்லை என்றால், தேவையற்ற சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்றால், உங்களுடைய மனம் குழப்பத்தில் இருந்தது என்றால், உங்களுடைய மனதில் தேவையற்ற சிந்தனைகளும் மன அமைதியும் சீர்குலைகின்றது என்றால், அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் உங்களிடம் ஈஸ்வரிய புத்தி இல்லை என்று. ஞான ரத்தினங்கள் மூலமாக உங்களுடைய புத்தியை தெய்வீகத்தன்மை உள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். மனதில் தேவையற்ற சிந்தனைகள் வருகின்றது என்றால் அதை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். பகவான் நமக்கு உயர்ந்த ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். அதை சிந்தனை செய்யும் பொழுது தேவையற்ற சிந்தனைகள் விலகி ஓடிவிடும். ஞானத்தில் மிகப்பெரிய சக்தி நமக்கு கிடைக்கும். ஞானத்தின் மூலமாகத்தான் மனிதர்கள் ஒவ்வொரு காரியங்களையும் செய்கின்றார்கள். அதாவது எந்த காரியத்தை செய்தாலும் அதை பற்றிய ஞானம் அவர்களிடம் இருக்கின்றது. லௌகீக ஞானமாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய ஞானமாக இருந்தாலும் சரி, உணவை சமைக்கக்கூடிய ஞானமாக இருந்தாலும் சரி, எழுதுவது, படிப்பது, கவிதைகளை எழுதுவது, மியூசிக், பாடல்கள், இதை பற்றிய ஞானம் இருப்பதால் தான் அந்த காரியங்களை மனிதர்கள் செய்து திறமையாக பலனை அடைகின்றார்கள், தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்கின்றார்கள். நம்மிடம் தெய்வீக புத்தி, ஈஸ்வரிய புத்தி இருக்கின்றது, தெளிவான புத்தி இருக்கின்றது, பவித்திர புத்தி இருக்கின்றது. இதை நீங்கள் பயன்படுத்துங்கள். இன்று முழு நாளும் இதே சிந்தனையில் நிலைத்திருப்போம். என்னவென்றால், நான் தெய்வீக புத்தி நிரம்பிய ஆத்மா ஆவேன். எனக்கு தெய்வீக புத்தி கிடைத்திருக்கின்றது, தெய்வீக கண்களும் கிடைத்திருக்கின்றது. இந்த கண்கள் மூலமாக மூன்று லோகத்தையும் நான் பார்க்க முடியும். அதாவது மூன்று லோகத்திற்கு சென்று வர முடியும். இந்த கண்கள் மூலமாக ஆதி சொரூபத்தை பார்க்க முடியும், நம்முடைய பூஜ்ய சொரூபத்தை பார்க்க முடியும். நான்கு யுகங்களில் நம்முடைய ஹீரோ நடிப்பை பார்க்க முடியும். இந்த தெய்வீக புத்தியின் மூலமாக, தெய்வீக கண்கள் மூலமாக இந்த நாடக சக்கரத்தில் முழுமையான நடிப்பை எப்படி நடித்து வந்தோம் என்பதை பார்க்க முடியும். முக்கியமான விஷயம் என்னவென்றால், உங்களுடைய புத்தியை தூய்மையாகவும் சுத்தமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், இன்று மூணு நாளும் மூன்று லோகத்தில் சென்று வரக்கூடிய ட்ரில் செய்வோம். ஆத்மாவாகிய நான் இந்த உடலில் இரு புருவ மத்தியில் ஜோதியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். இங்கிருந்து சூட்சும உலோகத்திற்கு சென்று பாபாவிடம் அமருகின்றேன். அங்கிருந்து பரந்தாமத்திற்கு சென்று என்னுடைய வீட்டில் அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். சிவபாபாவுடைய கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. அங்கிருந்து கீழே இறங்கி வந்து இந்த தேகத்தில் அமருகின்றேன். இது போன்று மேலே செல்வது, கீழே இறங்கி வரக்கூடிய அபியாசத்தை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை செய்வோம். ஓம் சாந்தி.